எல்லாருக்கும் வணக்கம். ப்ரெஸ் அண்ட் மீடியா இங்கே வந்திருக்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. எங்கள் டீம் எல்லாருக்கும் நான் வந்து விஷ் பண்ணிக்கிறேன். அண்ட் உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு கண்டிப்பாக தேவை. இந்த ப்ராஜெக்டில் நான் எப்படி வந்தேன்னா, சையத் அவங்க என்னோடய ஃப்ரெண்டு, ஒரு 7 இயர்ஸாக ஆக்டிங் கிளாஸில் இருக்கும்போது தெரியும். ஸோ இந்த இடத்துல நான் என்னோடய வாத்தியார் அருள்மொழி சார் இப்போ இல்லை. நான் எப்போயுமே ஒரு ஸ்டேஜ் ஏறணும்னா அவருக்கு thank பண்ணணும்னு நினைப்பேன். ஸோ அவர் இல்லைன்னா எனக்கு சையத் தெரிஞ்சிருக்காது. ஸோ அந்த ப்ராஜெக்டில் வந்திருக்க முடியாது. அண்ட் ஜான் சார் ரொம்ப நன்றி. சித்ராவாக இந்த படத்தில் நான் ஒரு ரோல் பண்ணியிருக்கேன். ஸோ அதான் வசந்த், அப்புறம் எங்கள் டீம் எல்லாருக்குமே வந்து thanks. And நான் துரை சார் பார்த்ததே இல்லை. உண்மையாக சொல்லணும்னா வந்து ரொம்ப நாள் நிறைய பேர் எனக்கு இருக்காங்க, சையத் தான் அந்த படத்தோட ப்ரொடியூசரா அப்படின்னு சொல்லி கூட என்கிட்ட கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ஏன்னா ஒரு படம் வந்து ஒரு ஹீரோவாக ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படின்னா இங்கே நிறைய பேர் என்ன யோசிக்கிறாங்கன்னா, அந்த படத்துக்கு அவ்வளோ எஃபோர்ட் போடுறோன்னா ஒருவேளை ஹீரோ வந்து ப்ரொடியூஸ் பண்ணுவாரோ அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. அந்த கேள்வி அவங்க முன்னாடியே நிறைய பேர் கேட்டிருக்காங்க. ஆனால் துரை சார் வந்து அவ்வளோ அவருக்கு சப்போர்ட் பண்ணி ஒரு ஜேர்னியாக இந்த படத்தை ஒரு கம்ப்ளீட் பேக்கேஜாக இவ்வளோ தூரம் எடுத்துகிட்டு வந்ததுக்கு, இந்த ப்ராஜெக்ட் டேக் ஆஃப் ஆனதுக்கு துரை சாருக்கு வந்து நான் எங்கள் டீமே நான் வந்து thank பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். எவ்வளோ கஷ்டம் எது இருந்தாலும் ஜான், அப்புறம் சையத், கவித்ரன் சார்லாம் சொல்லணுன்னா நிஜமாகவே அவர் வந்து ஒரு எங்கள் எல்லாரையும் கரெக்டாக எப்படி ஹேண்டில் பண்ணும், அவருக்கு கோவமே வராது. சம்டைம்ஸ் நம்ம கூட தான் டென்ஷனில் இருந்துட்டு சார் என்ன சார் என்ன கேட்டால், சரண்யா என்னம்மா அப்படி அப்படி தான் அவங்க. அண்ட் இந்த படம் ஃபுல்லாக முடிஞ்ச அப்புறம் தினேஷ் அவரை சொல்லியாகணும், நான் சையத் கிட்ட சொல்லுவேன், சக்தி சார் கிட்ட போன ஒரு விஷயம். அண்ட் நாங்கள் எல்லோரும் ஒரு டீமாக எஃபர்ட் போட்டிருக்கோம். சார் இன்னைக்கு வந்து சக்தி ஃபிலிம் ஃபேக்ட்ரி ரிலீஸ் பண்ணுறாங்க அப்படின்னா எங்கள் எல்லாருக்கும் இது வந்து ஒரு பெரிய ஹானராக நான் நிஜமாகவே நினைக்கிறேன். ஒரு நல்ல படம் ஒரு நல்ல ப்ரொடக்ஷனில் ரிலீஸ் ஆகுது, ஒரு பேனரில் ரிலீஸ் ஆகுது அப்படின்னா அதை விட எங்களுக்கு ஒரு ஹாப்பினஸ் இல்லை. ஸோ நிறைய பேர் இந்த படத்தில் நடிச்சிருக்கோம். மீன்ஸ் பைரி அண்ட் அந்த புறா டீமே ஒரு காஸ்ட் அண்ட் க்ரூவாக பெருசாக இருப்பாங்க. ஸோ அவங்க எல்லாருமே சையத் வந்து அவங்களோட ஃப்ரெண்ட்ஸு, ஸோ யாரையுமே விட்டுறக்கூடாது அப்படிங்கிறத உள்ளே எடுத்துகிட்டு வரும்போது ஜான் சாருமே வந்து எல்லாருக்குமே ஒரு கரெக்டான ஒரு ஸ்க்ரீன் ஸ்பேஸ் கொடுத்து ஒரு அவரோட வெறி அந்த படத்தில் எனக்கு பார்க்கும்போது அமலில் பார்க்கும்போது அந்த ஊர்லேயே பிறந்து வளர்ந்து ஒரு புறாவோட லவ்வராக ஒரு விஷயம் இருக்கப்போ எப்படி அந்த கேரக்டர்ஸ்லாம் பார்க்குறப்போ எப்படின்னா அவர் எல்லாத்தையும் அவ்வளோ எஃபர்ட் போட்டிருக்கார். ஸோ இந்த கம்ப்ளீட் பேக்கேஜ் வந்து 23rd தியேட்டர்ஸ்க்கு வருது. ஸோ ப்ரெஸ் அண்ட் மீடியா நீங்கள் படம் கண்டிப்பாக பார்த்துட்டு உங்களுக்கு என்ன மனசில் இருக்கோ அதை அப்படியே சந்தோஷமாக எழுதுங்க. So we need all your support எப்பயுமே. எங்கள் டீம் எல்லாருக்கும் அகெயின் அகெயின் நான் விஷ் பண்ணிக்கிறேன். சக்தி சார் ரொம்ப நன்றி, துரை சார் ரொம்ப ரொம்ப நன்றி. And thank you, thank you so much.
பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். ஆனால் இன்றைக்கி தாமதமாக ஏற்றுனாலும் நான் ஆரம்ப காலகட்டத்தில் என்னை நிறையா ஸ்டேஜில் ஏற்றுனது அண்ணன் தான், அதுக்கு பெரிய நன்றி.
சாரி, நான் பன்னீரை விட்டுட்டேன். பன்னீர் வந்து இந்த படத்தோட ஏடி. எப்போது 24 ஹவர்ஸ் இந்த படத்துக்காக ஒர்க் பண்ணிட்டு இருக்காப்புல. அது இல்லாமல் மற்ற ஏடிஸ்க்கும் வந்து thank you.
பைரி இதில் வந்து நான் நீ பார்க்கும் பார்வை அப்படின்னு ஒரு பாடல் பண்ணியிருக்கேன். அது யூடியூப்பில் ரிலீஸ் ஆயிடுச்சு. நல்ல கமெண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா போய் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பாராட்டுறாங்க, ரொம்ப சந்தோஷம். அது கண்டிப்பாக இந்த வெற்றி படத்தோட ஒரு பெரிய வெற்றி பாடலாக இருக்குங்கிற நம்பிக்கை எனக்கு நிறையா இருக்குது. பைரி படத்துக்கான ரெண்டு பேரோட விமர்சனத்தை நான் ரொம்ப பெருசாக மதிக்கிறேன். அது என்னன்னு நம்ம பின்னாடி சொல்கிறேன். முதல்ல நீங்கள் லவ்வர் படத்துக்கு கொடுத்த பாசிட்டிவ் ரிவ்யூஸ்க்காக பெரிய நன்றி. நான் அதில் எல்லா பாடலும் பண்ணியிருக்கேன், ரொம்ப ரொம்ப நன்றி. அதையும் ரிலீஸ் பண்ணது எங்கள் சார் தான், சக்தி சார் தான். போன வருஷம் குட் நைட் ரிலீஸ் பண்ணி கொடுத்தாரு. அவர் கைராசி எப்பயுமே சூப்பராக இருக்கும். நாங்கள் லவ்வர் ஆடியோ ரிலீஸ் முடிச்சுட்டு கீழே வந்து உட்காரும்போது எனக்கு சார் பக்கத்தில் இடம் கிடச்சிது. நான் உட்காந்து எனக்கு மனசுக்குள்ளே நான் வந்து சையத் முன்னாடியே சொல்லிட்டாரு, சக்தி ஃபிலிம் ஃபேக்ட்ரி வாங்கிட்டாங்கண்ணா அப்படின்னு. நான் அவர்கிட்ட கேட்டேன், நான் அப்போ அந்த பாட்டத்தில் பாட்டு எழுதியிருக்கேன்னு சொல்லலை சார், பைரி வாங்கியிருக்கீங்களா அப்படின்னோன்னா அவர் கீழே குனிஞ்சு எனக்கு ரொம்ப பிடிச்சி வாங்கியிருக்கேன்ப்பா அப்படின்னாரு. அந்த உண்மை ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிச்சிது. அதுக்கப்புறம் தான் நான் சொன்னேன், அதில் நான் ஒரு பாடல் பண்ணியிருக்கேன். அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நிறையா பேச ஆரம்பித்தோம். ரொம்ப ரொம்ப எனக்கு மகிழ்ச்சி. Thank you sir, ரொம்ப சந்தோஷம். இந்த படத்தில் நான் வர்றதுக்கு காரணம் வந்து இசையமைப்பாளர் அருண்ராஜ். இப்படி ஒரு நல்ல படத்தில் என் பேரும் இருக்கிறதுக்கு நான் பெருமைப்படுறேன். அதுக்கப்புறம் நான் இங்கே வந்ததுக்கப்புறம் யாத்திசை டைரக்டர் என்னை இன்ட்ரோ கொடுத்தாங்க, தரணி சார். அவர்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது இந்த படத்தை பற்றி தான் நிறையா பேசினார். நான் அவர் படத்தை பற்றி பேசுகிறேன், அதை விட்டுட்டு இந்த படத்தை தான் பேசுறேன். நீங்கள் பார்த்துட்டீங்களா? பார்த்துட்டு நான் பார்த்துட்டேன், நான் கொஞ்சம் இது என்னோடய பாடல் வரைக்கும் தான் பார்த்தேங்க, அதுக்கப்புறம் நான் பார்க்கல அப்படின்னு. அதுக்கப்புறம் அவர் சொன்னார், நீங்கள் என்ன பாருங்கள், ப்ரெஷோவுக்கு அப்புறம் இந்த படத்து மேலே இருக்கிற பார்வை டோட்டலாக மாறினார். நான் அதை பெருசாக நம்புகிறேன். அவர் சொன்னதில் அந்த கண்ணில் அவ்வளோ உண்மை இருந்தது. எனக்கு அது பயங்கர நம்பிக்கையாக இருக்குது. ஏன்னா இதை சையதுக்கிட்ட நான் அப்பயே சொல்லியிருக்கேன், நான் அதை அப்புறம் சொல்கிறேன். நான் ஒரு விஷயத்த சொல்லிட்டு சொல்கிறேன். சேது படம் வந்து பாலா சாரோட சேது படத்தை வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்தாங்கன்னு நான் கதையாக கேட்டிருக்கேன். நான் வந்து நிறையா படிச்சிருக்கேன் அவங்கள பற்றி நிறையா. ஏன்னா அவங்கள வந்து அவங்களோட ஃபேன், நான் வந்து பாலா சாரோட பெரிய தீவிர ரசிகன். அவங்களுடைய நான் வேலை செஞ்சுருக்கேன். தாரத்தப்பட்டையில் வதன வதன பாடல் நான் தான் எழுதியிருக்கேன், பாலா சார் கொடுத்தாரு அந்த வாய்ப்பை. அதுக்கப்புறம் சசிகுமார் சார் ஆரம்ப கட்ட காலகட்டத்தில் எனக்கு நிறைய வாய்ப்பு, என்னோட ஈசன் படத்தோட வந்தனம் வந்தனம் பாடல் மூலிமா என்னோட வாழ்க்கையை தொடங்கி வச்சது சசிகுமார் சார் தான், பெரிய வெற்றி பாடலாசிரியராக. அந்த அப்போ அவங்கள பார்த்து அவங்கள நான் அவங்களோடையும் நான் சேர்ந்து ஒர்க் பண்ணும்போது இவங்க எவ்வளோலாம் கஷ்டப்பட்டிருப்பாங்களே அப்படிங்கிறத என்னால் இமேஜின் தான் பண்ண முடியுது, ரியலாக என்னால் பார்க்க முடியல. ஆனால் அந்த ரியலை வந்து நான் இந்த நம்மளுடைய ஜான் மூலியமாகவும் சையத் மூலியமாகவும் அதை நான் நேரில் பார்த்தேன். எப்படின்னா சையத்துக்கிட்ட கால் பண்ணும்போதெல்லாம் இந்த படம் எப்போங்க ரிலீஸ் ஆகுது, எப்போங்க ரிலீஸ் ஆகுதுன்னு கேட்கும்போது ஒவ்வொரு ஸ்டோரி சொல்லுவார். அதே மாதிரி இசையமைப்பாளர் அருண்ராஜ்டி ரொம்ப அக்கறையாக கேட்கும்போது இல்லை பிரதர் வந்துடும் வந்துரும் பாரு. அவ்வளோ போராடி பண்ணியிருக்காங்க, ஆனால் சிறப்பாக பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக நான் பெருசாக நம்பிக்கை இருக்குது. இந்த படத்தில் வந்து நான் ஒரு பாட்டு நீ பார்க்கும் பார்வை எழுதி முடித்தோன்னே இசை இது இயக்குனரை போய் பார்க்குறேன். இயக்குனர் வந்து பார்க்குறாரு. இசையமைப்பாளர் சொன்னது வந்து ரெண்டே ரெண்டு கரெக்ஷன் தான் வந்துருங்க பிரதர்னாரு. நான் போனதோடனே நான் 2 கரெக்ஷன் தானே ஈஸியாக பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனால் நம்ம இயக்குனர் ஆரம்பித்தார். ரெண்டே ரெண்டு வரி தாங்க எனக்கு பிடிச்சிருக்குன்னாரு. எனக்கு நான் யாரு கூடயும் இது வரைக்கும் சண்டை போட்டதில்லை, ஆனால் முதல் முறை என்னையே சண்டை போட வச்சுட்டாரு தலைவர். அது எனக்கு அப்புறம் தான் இப்போ ஸ்டேஜில் சொல்லும்போது, ஓ தலைவன் என் கூட மட்டும் இல்லை எல்லாரு கூடயும் தான் நடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அது வந்து அவர் என்னென்னா ரொம்ப எதிர்பார்த்துருக்காரு. அது என்னமோ வேறு ஏதோ எதிர்பார்த்துருக்காரு. நான் என்ன சொன்னேன், தலைவா ஒன்றும் வேணாம், உங்களுக்கு வேணாம் எனக்கு வேணாம், விஷுவலில் போட்டு பார்க்கலாம், செட் ஆச்சா வச்சுக்கலாம், இல்லைன்னா டோட்டலாக மாற்றுறேன் நான் கேரண்டி அப்படின்னு. விஷுவலில் போட்டு பார்த்தோன்னா அப்படியே டக், நான் கூட விஷுவல் பார்த்து எழுதலை, அப்படியே பக்காவாக உட்காந்துருந்தது. சைலண்ட் ஆகிட்டு சாரிங்க அப்படின்னாரு. உடனே அதெல்லாம் கேட்டுருவார். எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. கண்டிப்பாக இவர் ஒரு சிறந்த இயக்குனராகவும் வரப்போகிறாரு, அதையும் தாண்டி ஒரு சிறந்த நடிகராகவும் வரப்போகிறாரு. நான் இதை சொல்லலை, இப்போ சொல்ல, அப்போ இருந்து சொல்லிக்கிட்டே இருக்கேன். என்னோட சக பாடலாசிரியர் கார்த்திக் நேத்தா, கவித்தரனுக்கு என்னுடைய பெரிய நன்றிகள். அவங்களும் சிறப்பாக பண்ணியிருக்காங்க. முக்கியமாக ஒரு விஷயம் சொல்லணும் சையத் பற்றி. சையத் ப்ரோ வந்து இதை முடிச்சுட்டு பாட்டு ரெக்கார்டிங் முடிச்சுட்டு விடிய காலைல 3 மணி ஆயிடுச்சு. அப்போ என்கிட்ட வந்து அண்ணா எவ்வளோ பேமெண்ட்டுண்ணா அப்படின்னாரு. கொடுங்க ஒரு 10 லட்ச ரூபா கொடுங்க அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே இருந்தார். பிரதர் நான் சொல்கிறேன், இந்த படத்தோட வெற்றி தான் என்னோடய சம்பளம். கண்டிப்பாக இது பெரிய வெற்றியாக அமையும். இந்த வெற்றியை நான் பெரிய சம்பளமாக எடுத்துக்கிறேன், நன்றி அப்படின்னேன். ஊடக நண்பர்கள் கண்டிப்பாக அந்த படத்தை பார்த்துட்டு நல்லா எழுதுவீங்க நம்பிக்கை இருக்குது. ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
மேடையில் அமர்ந்திருக்கும் பெரியவர்கள் அனைவருக்கும் வணக்கம். இங்கே வந்திருக்க பத்திரிகை ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். byri வந்து எனக்கு எப்படி அறிமுகமாச்சு அப்படின்னா, சக்தி அண்ணா மூலியமாக தான் அறிமுகமாச்சு. கிட்டத்தட்ட ஒரு 8 மாதத்துக்கு முன்னாடி பைரின்னு நான் ஒரு படம் பார்த்தேன். 8-10 மாதம் இருக்கும். பைரின்னு ஒரு படம் பார்த்தேன். அது வந்து போஸ்ட் ப்ரொடக்ஷன் போயிட்டுருக்கு. அந்த படம் வந்துடுச்சு அப்படின்னா வந்து ஒரு மிகப்பெரிய அதிர்வே இருக்கும் அப்படின்ற அளவில் சொன்னார். அது ஒரு வாட்டி வந்து சொல்லி விடலை. எப்போல்லாம் நாங்கள் பார்க்குறோமோ, எப்போல்லாம் நாங்கள் வந்து பேசுகிறோமோ, அப்போல்லாம் வந்து பைரியை பற்றின ஒரு பேச்சு வந்து இருந்துகிட்டே இருக்கும். அப்போது இதை எப்படி புரிஞ்சிக்கலாம் அப்படின்னா, சரி பைரியில் வேலை பார்த்தவங்க எல்லாம் வந்து புது டீமு, சின்ன பசங்க, அப்படி இல்லைன்னா வந்து சக்தி அண்ணாவோட நண்பர்களாக இருக்கலாமா அப்படிலாம் இருந்தால் ஏதோ ஒரு வாட்டி பேசலாம், 2 வாட்டி பேசலாம். எல்லா வாட்டியுமே என்னை பார்க்கும் போது மற்றவங்கள சினிமா சார்ந்தவங்க, துறை சார்ந்தவங்கள பார்க்கும் போதெல்லாம் byri பற்றி பேசுகிறாரு அப்படின்னா அது முழுக்க வந்து அன்பை தாண்டி, அவங்க மேலே இருக்கிற நம்பிக்கையை தாண்டி அது கலை சார்ந்த ஒரு பதிவு. அது byri தான் அதை வந்து பண்ணியிருக்கு. அந்த பதிவு தான் வந்து அவரை வந்து பேச வச்சுக்கிட்டே இருக்குது. அடுத்தடுத்தது வந்து byri எப்படியாவது எடுத்துகிட்டு போகணும், வெளியில் கொண்டு வரணும் அப்படின்றத வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து பேச வச்சதுக்கு காரணம் வந்து அந்த படம் தான். அப்புறமா இதே மாதிரி பேச்சுவார்த்தைகள்லாம் இருந்துகிட்டே இருக்கும்போது நான் ஒரு 10 நாளைக்கு முன்னாடி வந்து என்னை படம் பார்க்க கூப்பிட்டாங்க.
சரி நம்ம போய் பார்க்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது படம் பார்த்து 10 நாள் ஆயிடுச்சு. இன்னும் வந்து எனக்கு வந்து அந்த படத்தோட அதிர்வு வந்து போகல. அந்த படம் வந்த தாக்கம் வந்து சமீபத்தில் நம்ம படம் பார்த்தேன். இதெல்லாம் நீங்கள் வந்து ப்ரெஷ் ஷோ முடிஞ்சோடனே உணர்வீங்க அப்படின்னு நினைக்கிறேன். மிகப்பெரிய ஒரு அதிர்வு வந்து ஏற்படுத்துங்க. இப்போ இயக்குனர் பேசும்போது ரொம்ப வெகுளியாக பேசினார். ஆனால் படம் பார்க்கும்போது அது அப்படி இருக்காது. அவரோட கிராஃப்டில் வந்து அவரோட கண்ட்ரோல் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து அசாத்தியமாக இருக்கும். ஒரு ஃப்ரேம்னா அந்த ஃப்ரேம்குள்ளே என்ன கம்போஸ் பண்ணணும், அந்த ஃப்ரேமில் இருக்கிற எல்லா நடிகர்களுமே வந்து நடிக்கிறாங்க, அந்த ஃப்ரேமில் என்ன இருக்கணும் என்ன இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிராஃப்ட்டுக்குள்ளே வந்து இவ்வளோ கண்ட்ரோல் பண்ண முடியுமா அப்படின்றது வந்து ரொம்ப வந்து ஒரு அசாத்தியமாக இருக்கும். இந்த பைரியில் வந்து ஒரு ஒரு ஃப்ரேமுமே வந்து பேசும், ஒரு ஒரு ஃப்ரேமுமே வந்து நடிக்கும், ஒரு ஒரு ஃப்ரேம்லேயுமே வந்து கலை இயக்குனர் வந்து யாருன்னு தெரில, அவர் வந்து அவர் சொல்லவே இல்லைன்னு நினைக்கிறேன். ஆனால் அவரோட வேலை, இயக்குனர் வந்து அவர்கிட்ட வாங்கின வேலை, அந்த வாழ்வியலை காட்டினது, இதெல்லாமே வந்து ரொம்ப அசாத்தியமாக இருந்தது. குறிப்பாக வந்து இயக்குனர் சொன்னார்ல, சின்ன வயசுலேருந்து நான் புறா வளர்க்குறத பார்க்குறேன், அதை வந்து நான் பதிவு பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்ட்டு. எல்லாருமே வந்து பார்க்கலாம், அதை வந்து ஒரு ஆவணமாக பதிவு பண்ணலாம், இல்லைன்னா வந்து ஒரு காட்சி மொழியில் வந்து பதிவு பண்ணலாம். ஆனால் அது சினிமாவாக மாற்றுறது வந்து அது வந்து ஒரு மிகப்பெரிய தொழில்நுட்ப அறிவு. அது வந்து கலை சார்ந்த அறிவு. அதை வந்து எல்லாராலையும்லாம் பண்ண முடியாது. நம்மளும் எவ்வளோ பார்க்குறோம், எல்லாருமே எவ்வளோ பார்க்குறாங்க, நூற்றுக்கணக்கான படங்கள் வருது. ஆனால் அது எல்லாமே வந்து சினிமாவாக, கலையாக, உணர்வுகளாக வந்து அதெல்லாம் மாறாது. அது மாறணும் அப்படின்னா அந்த இயக்குனரோட அந்த சினிமா தொழில் சார்ந்த அறிவு வந்து எந்த அளவுக்கு வந்து மேன்மையாக இருக்குது அப்படின்றத தான் வந்து என்னால் பார்க்க முடிஞ்சுது. இன்னமும் சொல்லணும் அப்படின்னா இது வந்து ஒரு புறா சண்டை, புறா பந்தயம் அப்படின்னு வந்து கணக்க முடியல. அந்த புறா பந்தயத்துக்குள்ளே இருக்கிற மாந்தர்களோட உணர்வை வந்து ரொம்ப தீவிரமாக பேசுது. அந்த சமூகத்தை வந்து ரொம்ப வந்து அழுத்தமாக வந்து பேசுது. இப்போ புறா பந்தயத்தால் வந்து ஒரு தலைமுறை தலைமுறையாக வளர்ந்து வரவங்க வந்து அவன் பையன் வந்து அதாவது அது வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அம்மா வந்து போராடுறாங்க. அது வந்து ஒரு சமூக மாற்றத்துக்கான ஒரு விஷயமா வந்து அவர் வந்து கையாளுறார். இது வந்து அப்படியே தொடரக்கூடாது, என் பையனும் எதுக்கு வந்து இதிலேயே போய் கெட்டு போகணும், அழியணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற ஒரு உணர்வு போராட்டம், அதுக்கு நடுவில் இருக்கிற வந்து அரசியல் பிரச்சனை, ஜாதி, மதம், இனம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த படத்தோட அடுக்குகள் வந்து ரொம்ப பெருசாக இருக்குங்க. ரொம்ப வந்து பெரிய ஒரு பார்வை இது. இது ஒரு சின்னதாக வந்து ஒரு சண்டை படம், வைலன்ஸ் எல்லா படத்துலையுமே வந்து வைலன்ஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்க. வன்முறைகள் இல்லாத படமே இல்லை இப்போது. ஆனால் அதுக்கு எல்லாமே அர்த்தம் கிடையாது. இப்போ பைரி எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுலேயும் வெட்டுறான் குத்துறான், ஆனால் அது எல்லாத்துக்குமே வந்து காரணம் இருக்குது. காஸ் அண்ட் எஃபெக்ட்னு சொல்லுவாங்க. ஒரு காட்சிக்கும் இன்னொரு காட்சிக்கும் வந்து அப்படியே தொடர்பு இருக்குது. இவன் ஏன் வெட்டுறான், இந்த கேரக்டர் வந்து இப்படி ரியாக்ட் ஆகுது, இந்த கேரக்டர் ஏன் இப்படி நடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடமே வந்து பேசுது. அந்தளவுக்கு ஆழமாக இருக்குது.
இன்னமும் சொல்லணும் அப்படின்னா, கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி வந்து Pudupettai ன்னு ஒரு படம் வந்தது. சென்னையை பொறுத்தவரையில் வந்து Pudupettai தான் வந்து ஒரு அந்த வாழ்வியலை, அந்த ரவுடிகள் கலாச்சாரத்தை வந்து ரொம்ப தீவிரமாக பேசுச்சு அப்படின்னு சொல்லலாம். அப்புறமா வந்து Aadukalam-னு ஒன்று வந்தது. அது மாதிரி தென் மாவட்டத்துக்கு வந்து பைரியை வந்து நம்மளால் வந்து தவிர்க்கவே முடியாது. இன்னமும் சொல்லணும் அப்படின்னா Pudupettai, Aadukalam, வட சென்னை இதெல்லாத்தையும் கடந்து ஒரு படி மேலே தான் வந்து பைரி இருக்குது. ஏன் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா, Pudupettai யோ Aadukalam-ஓ எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அது ஒரு பெரிய தயாரிப்பு, பெரிய இயக்குனர், பெரிய நடிகர்கள். அந்த படத்தை அவங்க ரொம்ப சொகுசாக கம்ஃபர்டபுளாக ஆகிட்டு பண்ணுறாங்க. பட் இந்த டீம் வந்து அந்த மாதிரியான ஒரு பதிவை முதல் முயற்சியிலே பண்ணுறாங்க, ரொம்ப ஆழமாக பண்ணுறாங்க. அந்த வாழ்வியலை வந்து இவ்வளோ ராவாக பதிவு பண்ணுறது வந்து ரொம்ப எப்படி சொல்கிறது, 1000ல் ஒரு படம் வரும், 500ல் ஒரு படம் வரும், அப்படி தான் வரும். இந்த வருஷத்தில் மிகப்பெரிய சம்பவம் வந்து பைரி தான். பைரி நிறையா படம் வரப்போகுதுன்னு வச்சுக்கோங்களேன், நிறையா படங்கள் வரலாம். ஆனால் 2024 வந்து பைரி விட்டுட்டு நீங்கள் வந்து சொல்ல முடியாது. நம்மளால் வந்து கண்டிப்பாக வந்து பைரியை தவிர்த்துட்டு இந்த வருஷத்தோட படங்களை வந்து நம்மளால் பேச முடியாது. பைரி வந்து அதில் கண்டிப்பாக இடம் பிடிக்கும் கண்டிப்பாக. அதே மாதிரி சின்ன படம் பெரிய பசம் அப்படி பேசிக்கிட்டே இருந்தாங்க. என்னை பொறுத்தவரை வந்து ப்ரெஷ்ஷோ பத்திரிகையாளர்கள் பார்க்குறதுல தான் பார்த்தோன்னே அது சின்ன படமாக பெரிய படமான்னு மாறிடும். பெரிய படங்கள் எல்லாம் சின்ன படங்களாகிடும், சின்ன படங்கள் எல்லாம் பெரிய படமாகிடும். ப்ரெஷ் ஷோ முடிஞ்சிச்சு அப்படின்னா பைரி வந்து அதுதான் டாக் ஆஃப் the டவுனாக இருக்கும். மிகப்பெரிய ஒரு சம்பவத்தை நிகழ்த்தும் அப்படின்னு நான் வந்து நம்புகிறேன். இந்த வாய்ப்பை கொடுத்த எனக்கு வந்து ரொம்ப நன்றி. எனக்கு ரொம்ப கௌரவமாக இருக்குது. படக்குழு எல்லாருக்குமே வந்து நன்றிங்க. தொடர்ச்சியாக அந்த மாதிரியான படங்களை வந்து பண்ணணும்னு நான் நம்புகிறேன். நன்றி.
வணக்கம். ஸ்டேஜில் எல்லாரும் நிறைய பேர் பேசினாங்க. பேசும்போது பைரி படத்துக்கு வந்து சக்தி ஃபிலிம் ஃபேக்ட்ரி வந்து ஒரு முக்கிய அடையாளமாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லி சொன்னாங்க. உண்மையிலேயே சக்தி ஃபிலிம் ஃபேக்ட்ரிக்கு பைரி ஒரு அடையாளமாக மாறணுங்கிறது தான் என்னோட எண்ணம். நிச்சயமாக இது சாதாரணமான படம் இல்லை, என்னை நம்புங்க. நிச்சயமாக இது சாதாரணமான படம் இல்லை. இந்த வருஷத்தோட கடைசியில் இந்த பத்திரிகையாளர்கள், ஊடகவியலாளர்கள் நீங்கள் உங்களோட பேனாவை எடுத்து இந்த வருஷத்தோட சிறந்த படங்கள் அப்படின்னு எழுதுவீங்க. எழுதும்போது பைரியோட பேர் நிச்சயமாக அதில் இருக்கும். இது வந்து என்னோட நம்பிக்கையில் நான் இதை சொல்கிறேன். ஏன்னா ஒரு படம், அந்த படத்தை ஆத்மார்த்தமாக எடுத்துகிட்டு போகக்கூடிய கலைஞர்கள், டெக்னீஷியன், டீமு, கிட்டத்தட்ட இந்த படம் வந்து ஒவ்வொரு ஃப்ரேம்லேயும் ஒரு 40லேருந்து 50 பேர் இருப்பாங்க. அந்த 40லேருந்து 50 பேரோட ஒரே ஒரு ரியாக்ஷன் கூட தவறு இருக்காது. இது வந்து பெரிய பெரிய படங்களில் பார்த்தா கூட இந்த பக்கம் வந்து நரம்பு புடைக்க ஹீரோ கத்திக்கிட்டு இருப்பார், பக்கத்தில் ஒரு அம்மா நின்று சிரிச்சுக்கிட்டு இருக்கும். அப்படி கிடையாது. இது அவ்வளோ பர்ஃபெக்ஷன், அவ்வளோ பர்ஃபெக்ஷனாக ஒரு படம், மிகச்சிறந்த படமாக, மிகச்சிறந்த படமாக, ஆகச்சிறந்த படமாக நம்ம அறிமுக இயக்குனர் ஜான் கிளேடி எடுத்திருக்கார். எல்லாருமே சொன்னாங்க, நாங்கள் வந்து 15 வருஷமாக கஷ்டப்பட்டோம். இதில் உள்ள ஒவ்வொரு டெக்னீஷியனும் இது எல்லாரும் சொல்கிறது தான். 15 வருஷம் கஷ்டப்படுறாங்கங்கிறதுனால அவங்கள யாரும் கொண்டாட முடியாது. ஆனால் 15 வருஷம் கஷ்டப்பட்ட ஒருத்தங்க சரியான விஷயத்தை பண்ணால் நம்ம கொண்டாடியே தீரணும். சக்தி ஃபிலிம் ஃபேக்ட்ரி கொண்டாடும். பைரிங்கிற ஒரு படத்தோட வெற்றியை உறக்க கத்தி சொல்லணுங்கிறது தான் என்னோட மிகப்பெரிய ஆசை. பைரி வெற்றி படம் இல்லை, மிகப்பெரிய வெற்றி படம் அப்படின்னு ஒவ்வொரு ஒரு சில படங்கள் தான் வந்து அதில் உள்ள ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக, அதாவது படமாக மொத்தமாக ஒன்று இருக்கும், தனித்தனியாக பார்த்தோம்னா ஒவ்வொருத்தரோட ஒர்க்கு தனித்தனியாக தெரியும். நிறையா டைம் ஆயிடுச்சு, நான் நேரம் கருதி ஒவ்வொருத்தரையும் தனித்தனியாகலாம் மென்ஷன் பண்ணலை. ஆனால் ஒரு குழு முயற்சி அப்படின்னா இப்படி இருக்கணும். ஒரு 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 குழு முயற்சி, அந்த படத்து மேலே ஒவ்வொருத்தருக்கும் உள்ள டெடிகேஷன், ஆத்மார்த்தமான பிணைப்பு அப்படின்னா வந்து பைரியாக தான் இருக்கும். ப்ரிவியூக்கு அதாவது படம் ரிலீஸ்க்கு முன்னாடி ஒரு படத்தை அதிக தரம் நான் பார்த்த படம் வந்து பைரியாக தான் இருக்கும். எனக்கு என்னோட ஒரே ஆசை பைரியோட வெற்றியை சத்தம் போட்டு சொல்லணும், இதே ஸ்டேஜில் சொல்லணும் அப்படிங்கிறதான் பெரிய ஆசை. அதுக்கு முழு தகுதி உள்ள படம், முழு தகுதி உள்ள படம். அந்த அந்த இயக்குனர் ஒவ்வொரு ஃப்ரேமையும் செதுக்கியிருக்காரு. அதை தாண்டி அவர் அதில் வந்து ஒரு நடிகராக நடிச்சிருக்காரு. அந்த நடிகர் வந்து நான் ஃபஸ்ட்டு படம் பார்க்கும்போது இவர் தான் இயக்குனர்னு தெரியல. நான் அவரை ஃபாலோ பண்ணேன். யார் அது இந்த மாதிரி இயல்பாக ஒருத்தர் நடிக்கிறாரு? சையது புதுமுக நடிகர், ஒரு பெரிய நடிகர் நடிக்க வேண்டிய, பெரிய நடிகர் மெனக்கண்டு நடிக்க வேண்டிய, உச்ச நட்சத்திரங்கள் மெனக்கட்டு நடிக்கக்கூடிய ஒரு விஷயத்தை அவ்வளோ அழகாக பண்ணியிருக்கார். இதில் பண்ணியிருந்த பண்ணையார் கேரக்டராக இருக்கட்டும், அந்த வில்லன் கேரக்டராக இருக்கட்டும், அம்மா கேரக்டராக இருக்கட்டும், சரண்யா ஹீரோயின், இது வந்து ஒவ்வொரு கேரக்டரும் வந்து தனித்தனியாக பளிச்சு பளிச்சுன்னு இருக்கும். இந்த வருஷத்தோட சிறந்த சப்போர்ட்டிங் ஆர்டிஸ்ட் யாருன்னா ஸ்ட்ரைட்டாக நீங்கள் வந்து பைரியிலேருந்து ஒருத்தங்களை எடுக்க முடியும், பிக் பண்ண முடியும்.
அந்த அளவுக்கு அருமையாக இருக்குது. ஒரு 15 வருஷம் சிரமப்பட்டேன் அப்படின்னு, கஷ்டப்பட்டேன், இந்த சினிமாவுக்கு வர்றதுக்கு கஷ்டப்பட்டேன் அப்படின்னு சொன்னதெல்லாம் இல்லைங்க. அந்த கஷ்டப்பட்ட எல்லாரும் சேர்ந்து ஒரு நல்ல படம் எடுத்திருக்காங்க. நம்ம தினேஷ் பிரதர் வந்து இந்த படத்தை எடுத்துகிட்டு வந்து என்கிட்ட காமிச்சார். அந்த படம் பார்த்து நான் சைன் பண்ண நாள்லேருந்து என் மைண்டுக்குள்ளே ஓடிக்கிட்டு இருக்குது, இந்த படத்தை ஜான் கிளேடி இப்போ இந்த படம் பண்ணிட்டார். ஒருவேளை ஒரு 2 படம் பண்ணியிருந்தாருன்னா இந்த படத்தோட அட்டென்ஷன் வந்து ஒட்டுமொத்தமாக எல்லாருக்கும் போய் நின்றுருக்கும். இதில் உள்ள ஒரு பெரிய ஆர்டிஸ்ட் இருந்தால் எல்லாரும் போய் நின்றுருக்கும். இந்த புதுமுக நடிகர்களையும் புதுமுக டெக்னீஷியனையும் மக்களை நம்ப வச்சு எப்படி தேட்டருக்கு எடுத்துகிட்டு வரணுங்கிறது மட்டும்தான் என் மைண்டில் ஓடிக்கிட்டு இருக்கு. உள்ளே வந்தால் படம் பம்பர் ஹிட். அதுக்கு எங்களோட ஒரே புகலிடம், வேறு எதுவுமே சான்ஸ் கிடையாது, பத்திரிகையாளர்கள் மட்டும்தான். நல்லா இல்லாத படத்துக்கு, சுமாரான படத்துக்கு இருவேறு வகையான விமர்சனங்கள் உங்கள்கிட்டேருந்து வந்திருக்கு. ஆனால் இது வரைக்கும் ஒரே ஒரு நல்ல படத்துக்கு கூட தவறான விமர்சனம் வந்ததில்லை. பைரி படத்துக்கு உங்கள்கிட்டேருந்து வரக்கூடிய, உங்கள் பேனாவிலேருந்து வரக்கூடிய மை மட்டும்தான் முழு ஆதாரம். ஒரு தயாரிப்பாளர் ஒட்டுமொத்த டீமை நம்பிட்டு கடல் கடந்து இருந்துட்டு ஒரு பணத்தை அங்கேருந்து இங்கே போடுறார். ஒரு நல்ல மனிதர் நல்ல டீமை நம்பி பணத்தை போடுறாரு. அந்த பணம் ஒரு ப்ராடக்டாக கன்வெர்ட் ஆகி நிற்கிது. அந்த ப்ராடக்ட் வந்து மற்ற தொழில் மாதிரி இல்லை. ஏதோ ஒரு அமௌண்ட்டில் நான் அந்த தொழிலில் படம் போட்டேன், இந்த நான் போட்ட பணத்தில் வந்து ஒரு 70% வந்துருச்சு, 80%. இது வந்து ஒரு சிலை மாதிரி தான். அது சிலை வடிவமைக்கும் போது கண்ணு, காது, மூக்கு எல்லாத்தோட சேர்ந்து வந்துச்சுன்னா தான் அது சிலை, இல்லாட்டினா சிலை இல்லை. ஒரு சிலையாக வடித்து வச்சுருக்கார் ஜான் கிளேடி. எனக்கு பெருமையான, இப்போ நான் போன வருஷத்தில் வந்து நான் சொல்லும்போதே சொன்னேன், எனக்கு யாத்திசை வந்து எனக்கு பெருமையான படம் அப்படின்னு. பைரி எனக்கு பெருமையான படம், தமிழ் சினிமாவுக்கு பெருமையான படம். எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க, மிகப்பெரிய வெற்றி அந்த படத்துக்கு கொடுங்க. அத்தனை பேருக்கும் நன்றி. நான் தனித்தனியாக யாரையும் மென்ஷன் பண்ண முடியல. அந்த அன்பின் வானம் அழகை எழுதின லிரிக்கிஸ்டாக இருக்கட்டும், முத்துக்குமார் சாராக இருக்கட்டும், ஒவ்வொன்றுமே நீங்கள் வந்து நான் மென்ஷன் பண்ணுன்னா தனித்தனியாக அதுக்கான நேர அவகாசம் இல்லை. இந்திய சினிமாவின் மிகப்பெரிய PRO Nikhil அண்ணனுக்கும் நன்றி சொல்லி என் உரையை முடிக்கிறேன். நன்றி.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இங்கே வந்திருக்கிற ப்ரெஸ் அண்ட் மீடியா எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. அண்ட் என்னோட டீம், byri movie team எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. And first of all I would like to thank my director John Glady அவர்களுக்கும், and cameraman sir and Kavithran sir and Syed, இவங்க எல்லாருக்குமே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் thanks சொல்லணும். இந்த மூவிக்கு எனக்கு ஃபஸ்ட்டு ஆப்பர்ச்சுனிட்டி வந்தது, நான் ரெண்டு தடவை போயிருந்தேன் இந்த மூவிக்கு ஆடிஷனுக்கு. ஃபஸ்ட் டைம் போயிருந்தப்போ மேபி டேரக்டர் சார் என்ன திங்க் பண்ணாருன்னு தெரியல. மறுபடியும் செகண்ட் டைம் கூப்பிட்டு ரெண்டு கேரக்டர், சரண்யா அவங்க கேரக்டரும் என் கேரக்டரும் ரெண்டு கேரக்டரும் என்னை நடிக்க வச்சு, ஸோ எதுக்கு ஆப்டாக இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சூஸ் பண்ணி எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்காங்க. அண்ட் that's it. இவங்க எல்லாருமே, இங்கே இருக்கிற எல்லாருமே வந்து ஒரு ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காங்க. பட் இவங்க யாருமே எனக்கு தெரியாது. ஆக்சுவலாக மூவியில் வந்து எங்கள் காம்பினேஷன் அதிகமாக இருக்கவே இருக்காது. எனக்கும் ஹீரோக்கு, ஹீரோவோட ஃப்ரெண்ட்ஸுக்கு மட்டும்தான் காம்பினேஷன் அதிகமாக இருக்கிறதே. அண்ட் இவங்க எல்லாருமே இவ்வளோ ஜோவியலாக ஒரு ஃபேமிலியாக இருந்து எல்லாரும் பழகும்போது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அண்ட் பார்த்த உடனே அம்மா வந்து அவங்க பொண்ணை வந்து ரொம்ப ரிசீவ் பண்ணுற மாதிரி அந்த மாதிரி எல்லாம் ரிசீவ் பண்ணாங்க. அப்புறம் அப்பா கேரக்டராக இருக்கட்டும், எல்லாம் கேரக்டராக இல்லை, எல்லாரும் ஒரு ஃபேமிலியாக இருந்து இந்த மூவி கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். And special thanks to Sakthi sir. And first இம்பார்ட்டண்ட்டாக ரொம்ப ரொம்ப thanks சொல்லணும்னு நினைக்கிறது வந்து ஏடிஸ், அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் எல்லாருக்குமே. Because டைரக்டர்ஸாக இருக்காகட்டும், ஆக்டர்ஸ்க்காகட்டும், ரெண்டு பேரில் வந்து யாருக்கு சண்டை போட்டாலும் பாவம் சஃபர் ஆகிறது அவங்க தான். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஏடிஸ் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. ரொம்ப பேஷன்ஸாக இருந்தீங்க நீங்கள். And whole team, entire team வந்து I would like to congrats. And இந்த ஸ்டேஜில் வந்து இங்கே நிற்கிறோம், ரொம்ப சஃபர் பண்ணதுக்கப்புறம், எல்லோரும் சொல்கிறது தான், ரொம்ப கஷ்டத்துக்கு அப்புறம் தான் மூவி ரிலீஸ் பண்ணுறோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் சொல்கிறது தான், எல்லா மூவிக்கும் சொல்கிறது தான். பட் இது மேபி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். எல்லோரும் சொல்கிற மாதிரி இல்லாமல் பார்த்தா எல்லாருக்குமே, எங்களோட பழகுன எல்லாருக்குமே கண்டிப்பாக தெரியும். And thank you so much. And once again thank you so much Nikhil sir. Thank you.
Thank you.